உணவு என்பது நம்முடைய உடல் ஆரோக்கியத்திற்கு மிகவும் முக்கியமான ஒன்று, மேலும் அத்தியாவசியமானதும் கூட. நாம் சாப்பிடும் உணவுகள் நம்முடைய உடலுக்கு ஆரோக்கியத்தை கொடுப்பவையாக இருக்க வேண்டும். தற்பொழுது ஃபாஸ்ட் ஃபுட் என சொல்லப்படும் துரித வகை உணவுகள் மூலம் நம்முடைய உடலில் ஆரோக்கிய சீர்கேடுகள் ஏற்படுகிறது. ஆரோக்கியமான உணவுகளில் முக்கியமான இடத்தை பிடிப்பது மீன். மீனானது ஆரோக்கியமான உணவாக மருத்துவர்கள் அனைவராலும் பரிந்துரைக்கப்படுகிறது. மீன் சாப்பிட்டால் கண்ணுக்கு நல்லது என்று சிறுவயது முதலே நமக்கு சொல்லி வளர்த்த பெற்றோர்கள் பலர் உள்ளனர். மீன் உணவை தொடர்ந்து பயன்படுத்தி வந்த நம்மிடம் பிராய்லர் தாக்கம் மீன் உணவை சாப்பிடுவதை குறைத்து வருகிறது. ஆனால் தொடர்ந்து மீன் உணவை எடுத்து வருபவர்களுக்கு பல ஆரோக்கிய நன்மைகள் ஏற்படும் என்று சமீபத்திய ஆராய்ச்சி முடிவுகள் தெரிவித்துள்ளன. வாரத்திற்கு 2 முறை மீன் சாப்பிட்டால் உங்கள் ஆயுள் அதிகரிக்கும் என அந்த ஆய்வு சொல்லியுள்ளது. அது மட்டுமல்லாமல் மேலும் பல தகவல்களையும் சொல்லியுள்ளது. அதை பற்றி பார்ப்போம். மீனுணவை நாம் எப்பொழுதும் எல்லா நேரங்களிலும் தினமும் எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் பலரும் இதை எடுத்துக்கொள்வதில்லை. வாரத்திற்கு 2 முறையாவது மீன் சாப்பிடுவதால் பலவித பயன்கள் கிடைப்பதாக ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடித்துள்ளனர். குறைந்தபட்சம் 200 கிராம் அளவிற்காவது ஒரு வாரத்தில் மீனை உணவில் சேர்த்துக் கொள்ள வேண்டும். இது நம்முடைய உடல் உறுப்புகள் அனைத்திலும் நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். மீன் சாப்பிடுவதால் நம்முடைய கண்ணிற்கு மட்டும்தான் நல்லது என நினைக்காதீர்கள். மீன் சாப்பிடுவதால் இதயத்திற்கும் அதிக arokiyam கிடைக்கும். வாரத்திற்கு 2 முறை மீன் சாப்பிட்டு வந்தால் இதய நோய்கள் வருகின்ற வாய்ப்பு உங்களுக்கு மிக மிக குறைவு. வாரத்திற்கு 2 முறை நீங்கள் மீன் உணவை சாப்பிடுவதால் உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய உறுப்புகள் அனைத்தும் சீரான முறையில் வேலை செய்யுமாம். அது மட்டுமில்லாமல் இவற்றின் ஆயுட்காலமும் நீட்டிக்கப்படும். மேலும் இரத்தத்தில் உள்ள கொழுப்புகளும் குறைய தொடங்கும். அதுபோல தொடர்ந்து மீன் உணவை எடுத்து வருபவர்களுக்கு ஆயுள் அதிகரிக்கும். அது மட்டுமல்லாமல் உடலில் இரத்த ஓட்டமும் சீராக செயல்படும். மீனை சாப்பிடாமல் இருக்கக்கூடிய மக்களை காட்டிலும் மீன் சாப்பிடும் மக்கள் 2.2 ஆண்டுகள் அவர்களை விடவும் அதிக நாட்கள் உயிர் வாழ்வதாக சமீபத்திய ஆய்வு ஒன்று தெரிவித்துள்ளது. அதுபோல மீன் உணவை சாப்பிட்டு வருவதால் நம்முடைய மூளையின் செயல்திறன் அதிகரிக்கும். குறிப்பாக வாரத்திற்கு 2 முறை மீன் சாப்பிடுவதால் ஞாபக சக்தி அதிகரிக்கும். மேலும் எப்போதும் சோர்வாகவே இருக்கும் பலருக்கு இந்த மீன் சாப்பிடுவதால் அவர்கள் சோர்வு குறைந்து உற்சாகமாக காட்சியளிப்பார்கள். இரத்த நாளங்களில் ஏற்படக்கூடிய வீக்கத்தையும் பாதிப்பையும் தடுக்கக்கூடிய ஆற்றல் மீனிற்கு உள்ளது. மீனை தொடர்ந்து சாப்பிட்டு வருவதால் இதில் உள்ள ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள் இரத்த நாளங்களை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ளும். அது மட்டுமல்லாமல் நம்முடைய மூட்டுகளுக்கும் நல்ல பலத்தையும் தரும். அதுபோல பல பேரும் இன்று பாதிக்கப்பட்டுள்ள உயர் இரத்த அழுத்த பிரச்சனைக்கு தீர்வை தர மீன் பயன்படுத்தப்படுகிறது. உடலில் சேர்ந்துள்ள கொலஸ்ட்ராலை குறைத்து சமமான அளவில் இரத்த அழுத்தத்தை இது வைத்துக் கொள்ளும். இப்படி பலவித நன்மைகள் மீனில் இருப்பதற்கு முக்கிய காரணம் அதில் அதிகமுள்ள ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள். மனித உடலுக்கு இந்த ஒமேகா 3 ஆனது அதிக அளவில் தேவைப்படுகிறது. இவற்றின் நன்மைகள் மீனில் முழுமையாக கிடைப்பதால் எல்லா பயன்களும் நம்முடைய உடலுக்கு நேரடியாக கிடைக்கிறது. இந்த எல்லா பயன்களும் நம்முடைய உடலுக்கு கிடைக்க மீனை நாம் வறுத்தோ ஃப்ரை செய்தோ சாப்பிடக்கூடாது. அப்படி சாப்பிடும் பொழுது அது பலவித பாதிப்புகளையும் ஏற்படுத்தும். மீனில் உள்ள அனைத்து பயன்களும் நமக்கு கிடைப்பதற்கு மீன்களை வறுக்காமல் அவித்து சாப்பிடுவது நல்லது. அது மட்டுமல்லாமல் மீனை நீங்கள் சமைக்கும் பொழுது அதிக அளவு மசாலா பொருட்களை சேர்க்காமல் மிதமான மசாலா பொருட்களோடு நன்கு வேக வைக்காமல் சாப்பிடுவது நம் உடலுக்கு மிகப்பெரிய சக்தியை கொடுக்கும். ஆகவே தொடர்ந்து மீனுணவை சாப்பிட்டு வாருங்கள். உங்கள் உடல் ஆரோக்கியத்தை பேணுங்கள். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.